கண்டி பிரதேசத்துல இருபத்தி ஒரு வயதுடைய தாயர் ஒருவர் தனது பதினெட்டு மாத குழந்தையை மூச்சு திணற திணற கொலை செய்துள்ளார். இருபத்தி ஒரு வயதுடைய அந்த தாய் ஒரு ஆடை தொழிற்சாலையில கடமை புரியக்கூடியவங்க. ஆஹ் அவங்களுக்கும் அவங்களுடைய கணவருக்கும் இடையிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வாரது வழக்கம். இருப்பினும் இந்த ஜனாதிபதி தேர்தலுக்காக வாக்களிக்க வேண்டும் என்பதற்காக தனது சொந்த ஊருக்கு வந்திருக்கிறாங்க. வந்ததுக்கு பின்னால இவங்க வந்து முக்கியமான ஒரு பிரச்சனை அவங்களுக்கு இருக்கிறது, தொலைபேசியை நோண்டி கொண்டே இருக்க வேண்டும் எந்த நேரமும். அதுக்கு இடைஞ்சலாக என்ன இருந்தாலும் அவங்களுக்கு அது ஒரு எரிச்சல் தன்மையை ஊட்டுது. அப்படி ஒரு பிரச்சனை உள்ள இருக்குது அவங்களுக்கு. இப்படிதான் போன் பார்த்து கொண்டிருக்கிற கொண்டு இருக்கின்ற பொழுது அன்றைய தினம், நேற்றைய தினம் நினைக்கிறேன், நேற்றைய தினம் ஏழு மணி இருபது நிமிட அளவில் தூங்கி கொண்டிருந்த குழந்தை தூங்கி கொண்டிருந்த குழந்தை அழ ஆரம்பிச்சிட்டா. அந்த அழுத சத்தத்தை கேட்க முடியாத அந்த தாய், அந்த தாய்க்கு ஒரு எரிச்சல் தன்மையை ஊட்டியிருக்கிறது அந்த குழந்தையோட அழுகுரல். ஒரு தாய்க்கு தன்னுடைய குழந்தை அழுகிறது எரிச்சலை உண்டு பண்ணியிருக்கிறது. யோசிச்சு பாருங்க, எரிச்சலை உண்டு பண்ணு சொன்னாங்க அவன் எந்த அளவுக்கு கேவலமான முறையில அந்த தாய் இருந்திருப்பான்றதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆஹ் அந்த குழந்தைய அழு அழுத குழந்தைய அப்படியே தூக்கிட்டு வந்து என்ன பண்ணியிருக்கான்னு சொன்னாக்கா, வாயையும் மூக்கையும் அப்படியே பொத்தி பிடிச்சி கொஞ்சம் நேரத்துக்கு பிடிச்சி வச்சு அமுக்கி பிடிச்சிட்டு இருந்திருக்கா. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு புள்ளைய விட்ட உடனே புள்ள முக்காவாசி மூச்சு பெய்த்து இன்னும் கொஞ்சம் தான் மிஞ்சி இருக்குது. அப்படியே திணறி ஆன்னு கத்திருக்கிறா. கத்தத்துக்கு பின்னால திருப்பவும் அந்த புள்ளை என்ன செஞ்சிருக்கான்னா தூக்கி அவங்களை ஒரு அறை இருக்கிறது, அந்த அறைக்கு வீசி இருக்கிறா. வீசினத்துக்கு பின்னால ஒரு கதவுக்கு பக்கத்திலேயே போய் அந்த குழந்தை அப்படியே விழுந்து பதினெட்டு மாத குழந்தை அப்படியே உயிரிழந்திருக்கிறாங்க. சமூகம் எங்கே வைத்திருக்கிறது? புத்தகத்தை தூக்கக்கூடிய வயசுல பிள்ளைகளை தூக்கினா இப்படிதான் நடக்கும். தாய் தாப்பன் ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சு கொடுக்கணுன்றதுக்காக கடமைக்காக செஞ்சு கொடுக்குற மாதிரி கொடுக்குறாங்க. நல்லா யோசிச்சு ஒரு குடும்பத்தை சரியான முறையில கொண்டு செல்லக்கூடிய தகுதியும் வயதும் வந்ததுக்கு பின்னால ஒரு பெண்ணை திருமணமாக்கி கொடுக்கறது தான் சிறந்த வழி. ஒரு இப்படி இந்த தொலைபேசியால தான் இந்த பிரச்சனைகள் வந்துன்னு கேட்டாக்கா இல்லை, தொலைபேசி எல்லாரும் தான் பார்க்குறாங்க, எல்லாரும் எல்லாத்தையும் செஞ்சு கொண்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு சிலவர்களுக்கு மட்டும் ஏன் இந்த பிரச்சனை வருது தெரியல. அநியாயமான முறையில ஒரு உயிர் போய்விட்டது, அதுவும் பதினெட்டு மாத குழந்தை. ஆஹ் சரி, ஓகே. அந்த ஒரு செய்தி இன்றைய தினம் ஒரு மனதை பாதிக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கின்றது. அது மட்டும் கிடையாது, இன்றைய தினம் ஒரு சில இன்னும் செய்திகள் இருக்கின்றது. புதிதாக எமது ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி Anurakumara Dissanayake வந்ததுக்கு பின்னால நாட்டுல ஒரு சில மாற்றங்கள் இதுவரைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. வந்ததும் புதிதான அமைச்சரவைகள், புதிதான பிரதமர், இப்படி எல்லாமே புதுசு புதுசாக நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் கிடையாது, ஜனாதிபதி மத்திய வங்கியின் ஆளுநரிடையே விசேட கலந்துரையாடல். அந்த கலந்துரையாடலில் ஜனாதிபதி உட்பட மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க இடையில விசேட சந்திப்பு ஒன்று நேற்று நடைபெற்றிருந்தது. அந்த சந்திப்பில் வந்து இலங்கையின் எக்கனாமிக் பொருளாதாரம் பற்றி பேசிய பொருளாதாரம், இலங்கையுடைய பொருளாதாரம் ஏன் பின்வாங்கப்பட்டிருக்கிறது என்ற விஷயத்தை மட்டும் நோக்கமாக வச்சு அந்த சந்திப்பு இடம்பெற்றிருக்கிறது நேற்றைய தினம்.
அது மட்டும் கிடையாது, நாட்டில் விதிக்கப்பட்டுள்ள ஒரு முக்கிய தடை உத்தரவு ஒன்று போலீசாரால மக்களுக்காக இந்த வாரம் இந்த வாரம் முக்கியமாக என்ன சொல்றது, ஆர்ப்பாட்டங்கள்ல ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுக்க முடியாது. மக்களுக்கு ஒரு முக்கிய வேண்டுகோள் விடுத்திருக்கிறாங்க போலீசால. இந்த வாரம் எந்த ஒரு காரணத்துக்காகவும் ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்க முடியாது. புதிதாக வந்த ஜனாதிபதியின் அனுரகுமார திசாநாயக்கவின் உத்தரவுக்கு அமைய அவருடைய வெற்றியை கொண்டாடலாம், எல்லாருக்கும் கொண்டாடலாம். அடுத்தவர்களுக்கு துன்புறுத்தல் இல்லாமலும் இடைஞ்சல் இல்லாமலும் உங்களுடைய அந்த கொண்டாட்ட நிகழ்வுகளை நீங்கள் நடத்தலாம். காரணமாக நிச்சயமாக கூட்டம் கூடி கொண்டாட வேணாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது ஒரு விஷயம் இருக்க, ஹரிணி அமரசூரிய பற்றி சொல்வதற்கு உங்களுக்கு நிறைய பேருடைய கருத்து, இவங்களை நாங்கள் இதுக்கு முதல்ல பார்த்தும் இல்லை, கண்டும் இல்லை, இவங்களை ஒரு காலம் எங்கே இருந்தாங்க, இவங்க எல்லாமே புதுசாக இருக்குது அப்படிதான் எல்லாரும் பேசிக்கொண்டிருக்கிறாங்க. என்ன சொன்னாங்க, அவரு மக்கள் எதிர்பார்த்ததும் இதுதான், மாற்றம் தேவை என்றது சொன்னது வந்து இந்த ஒரு விஷயத்தை தான். புதிய ஜனாதிபதி, புதிய பிரதமர், புதிய அமைச்சரவைகள், இப்படி எல்லாமே புதுசு புதுசாக இருக்கிறது. ஆஹ் நம்ம இதுவரைக்கும் கண்டிட கண்டில்லாத கண்டில்லாத பிரதமராக இருக்கிறாங்க, கண்டில்லாத அமைச்சர்களாக இருக்கிறாங்க, இப்படி எல்லாமே புதுசாக இருக்கிறது. ஆனால் போக போக எப்படி இருக்கின்றதை நம்மளால தீர்மான தீர்மானிக்க முடியுமோ முடியாதையோ, நிச்சயமாக அரசாங்கத்தால அது நிறைய மறந்த உறுதியாக வச்சுக்கொள்வோம், வேற ஒரு வழியும் கிடையாது. வேண்டும். ஊவா வெல்லஸ்ஸ பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணை வேந்தர் பேராசிரியர் ஜெயந்த லால் ஜெயந்தலால் ரத்னசேகர கிழக்கு மாகாண ஆளுநராக பதவியேற்றிருக்கிறார். உங்களுக்கு தெரியும், கடந்த ஆட்சியில அமைக்கப்பட்ட அமைச்சர்கள் அனைவரும் பதவியில் இருக்கிறாங்க. அதனால இப்போ புதுசு புதுசாக அமைச்சர்களை அனுரகுமார திசாநாயக்க அம பதவி அமர்த்திருக்கிறாங்க. அந்த வகையில கிழக்கு மாகாண ஆளுநராக பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர கிழக்கு மாகாணத்துக்கு ஆளுநராக நியமிக்கப்பட்டிருக்கிறார் என்ற ஒரு செய்தியும் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தேர்தலில் பந்தயம் கட்டி இன்னொரு விஷயம் இருக்கின்றது. இந்த கடந்த ஜனாதிபதி தேர்தல், இப்ப நடந்த தேர்தலில் நிறைய நிறைய செல்வந்தர்கள் பந்தயம் கட்டிருக்கிறாங்க. பந்தயம் கட்டி யார் ஜெயிப்பாங்கன்றது, அதாவது முக்கியமா மையமாக யாருன்னு சொன்னாக்கா அனுரகுமார திசாநாயக்காவையும் சஜித் பிரேமதாசாவையும் மையமாக வச்சு பந்தயம் பெரிய வர்த்தகர்கள் பந்தயம் கட்டிருக்கிறாங்க. அதுல ஆஹ் கதிர்காமம் திஸ்ஸ மகாராம பகுதியில வந்து பெரிய பெரிய வர்த்தகர்கள் இரண்டு பேர் வந்து இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாவுக்கு ஆஹ் இந்த தேர்தலில் ஆஹ் பந்தயம் கட்டிருக்கிறாங்க. இருபத்தி ஐந்து லட்சம் இருபத்தஞ்சு லட்சத்துக்கு பந்தயம் கட்டிருக்கிறாங்க. அதுல ஒரு ஆள் கட்டினது வந்து அனு சஜித் பிரேமதாசா வருவார்னு சொல்லி இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாவுக்கு பந்தயம் வச்சிருந்தாங்க ரெண்டு பேருக்கு இடையில. அதுல அனுரகுமார திசாநாயக்க வருவார்னு சொல்லி இன்னொருத்தர் பந்தயம் வச்சிருந்தாரு. அதுல அனுரகுமார திசாநாயக்கா ஒரு பந்தயம் வச்சவர் ஜெயிச்சிட்டாரு. இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் அவருக்கு கிடைக்கப்பட்டது. அந்த பணத்தை எடுத்து அவர் என்ன பண்ணாருன்னு சொன்னாக்கா, ஒரு வீடு இல்லாத ஒருத்தருக்கு ஒரு வீட்டொன்றை அமைச்சு கொடுத்துட்டாங்க. அதுவும் நல்ல விஷயம். ஓகே, இப்படி ஒரு சில செய்திகள் இது நாம் பார்த்திருந்தோம். முக்கியமான செய்திகள் நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. எது எது நடக்கணுமோ அது அது நடந்து கொண்டிருக்கிறது, எது நடக்கக்கூடாதோ அதுவும் நடந்து கொண்டிருக்கிறது. பொதுவாக ஒரு நாடு வருகின்ற பொழுது நாட்டில் பல்வேறு விஷயங்கள் நடப்பது வழமைதான். இருப்பினும் இந்த ஏற்கனவே முதலாவது நாம் பார்த்த செய்தி வந்து மனதை உருக்கிய ஒரு செய்தியாக இருக்கின்றது. சிறுவர்கள் துஷ்பிரயோகம் பார்த்தீங்கன்னா, சிறுவர்களை அணி சிறுவர்களுக்கு அநியாயம் செய்வது, சிறுவர்களை கொல்வது, இப்படியான விஷயங்கள் நடந்துகிறது. இவ்வாறான மக்களுக்கு இவ்வாறான தண்டனை என் என்னென்ன தண்டனை கொடுக்க வேண்டும் சொன்னால், என்னுடைய தனிப்பட்ட கருத்து பெருசா கொடுக்கணும். இந்த மாதிரி தாய்மாருக்கு பெருசா கொடுக்கணும், தண்டனை பெருசா இருக்கணும். ஆஹ் அதான் நம்மளுடைய தனிப்பட்ட கருத்தாக இருக்கட்டும். ஓகே, ஜனாதிபதி ஓகே அந்த செய்தியை நான் சொல்லிட்டேன். சரி, அப்படின்னு சொன்னாக்கா இன்றைய தினம் இந்த ஒரு செய்திகளோட இப்போ முடிக்க போறேன். ஆஹ் இதுக்கு பிறகு புதிய புதிய செய்திகள் வந்தால் நிச்சயமாக உங்களுக்கு நியூ அப்டேட் நியூஸ் நிச்சயமாக தர காத்திருக்கிறேன். இன்னும் ஒரு செய்தியோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ். முக்கியமாக இந்த சேனலுக்கு நீங்க புதுசாக யாராச்சும் வந்திருக்குன்னு சொன்னாங்க மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போதான் நான் போடுற செய்திகள் நிச்சயமாக நோட்டிபிகேஷனூடாக உடனுக்குடன் உங்களை வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. நன்றி.